வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இந்த டேஷ் பக்தாள், இந்த டேஷ் அப்படிங்கிறது எதுக்குடா உபயோகிப்போம்னா, கெட்ட வார்த்தை சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதே நேரத்தில் சொல்லியே ஆகணும். அந்த நேரத்தில் தான் வந்து டேஷ் உபயோகிப்போம். அந்த மாதிரி டேஷ் பக்தாள் அவங்க ஒரு பக்கம், தேச பக்தர்கள். இந்த தேச பக்தர்கள் எல்லாம் வந்து எப்படின்னா, சீனை போட மாட்டாங்க. நம்மளது தப்பா இருந்தா தப்புன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஒட்டுமொத்த நாட்டின் நலனை மனசுல வச்சு ஏதாச்சும் கருத்து சொல்லுவாங்க. இந்த டேஷ் பக்தாளெல்லாம் எப்படின்னா, ஒய்யால புள்ள செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலி அறக்கணும், இதுதான் அவனுங்க ஸ்டைல். இப்போ நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன், உலகமே திவாலாயிருச்சு, உலகமே திவாலாயிருச்சு. இப்போ தீபாவளிக்கு முன்ன நாள் நம்ம அப்பாலாம் வந்து பட்டாசெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துப்பாங்க. வீட்டில் நாலஞ்சு பிள்ளைங்க இருந்தால் பங்கு போட்டு கொடுப்பாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும், எப்படா பொழுது விடியும், எப்படா வெடிக்கலான்னு. ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் காலையில் எல்லாம் குப்பையாக போயிடும். அது பட்டாசு ஏதோ குடிசை தொழில் மாதிரி பண்ணுறாங்க, உரிய சேஃப்டி மெஷர்ஸ் இல்லாமல் அப்பப்போ விபத்து நடக்குது, செத்து போயிடுறாங்க. அதாலும் பரவாயில்ல, ஏதோ நாலு குடும்பம் பொழைக்குது. இந்த போர் கருவிகள் அந்த காலத்தில் வந்து சேரன், சோழன், பாண்டியன் இதெல்லாம் இருந்தபோது எல்லாம் வந்து லிமிட்டெட் டெக்னாலஜி. என்ன லிமிட்டெட் டெக்னாலஜி? அண்ணா இதை பற்றி ரொம்ப விரிவாக எழுதியிருப்பார். அதாவது ஓட்டை இருக்கும், ஓட்டையிலேருந்து எண்ணெயை காய்ச்சி ஊற்றுவாங்க. அதே போல் இந்த கல் அடிக்கிறதுக்கு அது என்னன்னா இந்த பல் சக்கரம், பல் சக்கரத்தை உபயோகித்து ஃபங்க்ஷன் ஆகிறது இதெல்லாம். இப்போ வந்து அப்படி கிடையாது. இந்த போர்க்கருவிகளை தயாரிக்கிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, விற்கிறது, இதெல்லாம் யாருன்னா அது ஒரு பெரிய நெட்வொர்க். அது இப்போ இது கூடவே இன்னொன்னும் அது அதாவது வந்து இந்த கட்டுமான பணிகள் அப்படின்னு சொல்றான்.
இது ரெண்டுமே வந்து என்னன்னா திருட்டு பசங்க. எப்படி திருட்டு பசங்க? இவனுங்களுக்கு வந்து என்னடான்னா உலகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல யுத்தம் வந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு நாடு நாசமா போகணும். இப்ப யுத்தம் நடந்தால் அந்த போர்க்கருவியெல்லாம் வந்து உபயோகிச்சிடறான். தீபாவளி ரெண்டு பட்டாசு வெடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் அதை வந்து ரீஃபில் பண்ணணும்ல, அப்போ அண்ணாத்துக்கு வியாபாரம் நடக்கும். இது ஒன்று. அடுத்தது இந்த குண்டை போட்டு அத்தை போட்டு இத்தை போட்டு நாட்டில் இருக்கிற பிரிட்ஜு கிட்ஜு எல்லாம் வந்து நாசமாக போயிடும். உடனே வந்து அந்த கட்டுமான கான்ட்ராக்டர்கள் அவங்க வந்து இறங்குவாங்க. இது ஒரு தொழிலாகவே வச்சிருக்கானுங்க. என்ன தொழிலாகவே வச்சிருக்கானுங்க. இப்போ நாம் உதவாத இந்த என்ன மெடிசின்ஸ் மெடிசின்ஸை பார்க்குறோம். அடுத்து வந்து இந்த இசிஜி, எம்ஆர்ஐ ஸ்கேனு, அது இது இதுக்கு எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குது. புரோக்கர்கள்லேருந்து அந்த ஸ்கேன் சென்டருக்காரன், டாக்டரு, எல்லாம் நெட்வொர்க்கு. அந்த மாதிரி யுத்தம் நடக்கணும். எப்படி யுத்தம் நடக்கணும்? நடந்தாதான் அவனுக்கு வியாபாரம். எப்படி யுத்தம் நடந்தாதான் அவனுக்கு வியாபாரம். அதுலயாவது ஒரு லாஜிக் இருக்கு. அவனுங்க யுத்தம் வரணும்னு நினைக்கிறதுல. ஏன்னா யுத்தம் வந்தா ஆயுதம் விற்கும். அதே போல் இந்த இடிஞ்சு விழுந்த பிரிட்ஜு கிட்ஜு எல்லாம் கட்டுறதுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அவன் கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஏன் நம்ம நாட்டில் பக்கிங்க அங்கே எவனாச்சும் டேயின்னு கத்திக்கிட்டு ஓடனா உடனே பக்கி வந்து வீட்டுக்குள்ளே போய் பூந்துக்கும். அந்த மாதிரி பக்கிலாம் வந்து போர் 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 போர்னா என்ன, வக்க போற ஒய்யால. இப்போ இந்த சாந்தி காலத்திலேயே பார்க்குறோம், கடல்ல கப்பல் ஆயில கொட்டிடுது, வாளியில அள்ளுறோம், வாளியில அள்ளுறோம். செம்பரம்பாக்கம் ஏரிய பாதி ராத்திரி திறந்து விட்டு ஒரு மாநகரத்தை வெள்ளக்காடாக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட இது. இப்போ வந்து அந்த கேரளாவை சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் அரிசி திருடினாருன்னு அடிச்சு கொன்னுட்டானுங்க. அதான் நிலைமை. பாகிஸ்தான்லயும் இதே நிலைமை தான். நாமளாச்சும் பரவாயில்ல, பெரிய நிலப்பரப்பு, ஏதோ காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது மோடி மாதிரி எத்தனை குரங்குகள் கையில் கொடுத்தாலும் இன்னும் மாலையாவே இருக்கு. அது நம்ம நல்ல நேரம் தான் வச்சுக்கணும், லக்கு இதெல்லாம்.
இந்த காஷ்மீர் பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான், இந்த இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடே வந்து எப்படா உருவாகுதுன்னா, முகலாயர்கள் முகலாயர்களுடைய இதுல வந்து எல்லா நிலப்பரப்புகளும் ஒரு குடையின் கீழ் வருது. கடைசி கடைசியா வந்து ஔரங்கசீப், அவர் ஆப்கானிஸ்தான் எல்லாம் ஆண்டுட்டு இருந்தார் போல. சரி, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரன் வரான். அவனுடைய இது அந்த காலத்துல வந்து கொஞ்சம் இந்த ரயில்வேஸ், தந்தி, அச்சு யந்திரம், அது இதெல்லாம் வந்தது. இந்த டெக்னாலஜி எல்லாம் வச்சுக்கிட்டு அவன் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக மெயின்டைன் பண்ணான். அதுலேயும் வந்து நம்ம மோடி ஷாப் மாதிரி ஜில்பான்ஸ் எல்லாம் இருந்திருப்பானுங்க. அவனுங்க வந்து வரட்டு பிடிவாதத்துல என்னென்னத்தையோ குண்டக்க மண்டக்க பண்ணி நம்ம மக்களில் சுதந்திர தாகம் பீரிட்டு இழ சுதந்திரத்தை வாங்கிட்டான். அது இருக்கட்டும். இப்போ இந்த காஷ்மீர் காஷ்மீர் பிரச்சனை வந்து என்னடான்னா, காஷ்மீர்ல ராஜா வந்து இந்து, அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the public வந்து முஸ்லீம். அந்த ஆளுக்கு வந்து என்னடான்னா தனி நாடா இருக்கணும் அப்படின்னு ஒரு சூரி. தனி நாடா இருந்திருந்தா பிச்சை எடுத்து நாசமா போயிருக்கோம், பாகிஸ்தானும் இந்தியாவும் எடுத்து வாயில போட்டுக்கிட்டு இருக்கோம், அது வேற கதை. அதாவது எதுலையும் வந்து ஒரு லாஜிக் இருக்கணும், லாஜிக் முக்கியம். அந்த ஆளுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம், நம்ம தனி நாடாவே இருக்கணும் அப்படின்னு. இங்க வந்து சர்தார் வல்லபாய் படேல், அவருக்கு அவ்வளவு பெரிய செலவு வச்சாங்கன்னா பட்டேலுக்குள்ளவும் ஒரு மோடி ஷாப் இருந்திருக்கணும். அதெல்லாம் சைக்காலஜி இருக்கட்டும். இவர் வந்து எதமா பதமா சொல்லி இந்த துண்டு துக்கடாவெல்லாம் சேர்த்துக்கிட்டே வர்றாரு. காஷ்மீர்கிட்டையும் டாக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி இந்த பாகிஸ்தான்காரனுங்க வலுக்கட்டாயமா அந்த காஷ்மீரை சேர்த்துக்கணும்னு பார்த்தானுங்க. ராஜா வந்து இந்தியா கிட்ட சரண்டர் ஆயிட்டார். சரி சரி, அங்கேயும் ஏதோ சில இது, அதாவது வந்து சில சலுகைகள், இங்க வந்து யாரும் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்க மாட்டோம், நீங்க தனி கொடி வச்சுக்கோங்க, தனி அரசியல் சாசனம், ஏதோ ஒன்று. சாக்லேட் கொடுத்தா குழந்தைக்கு பல்லு பூச்சரிச்சிடும் தெரியும், ஆனாலும் என்ன பண்றது, சாக்லேட்டை கொடுத்து காரியத்தை முடிக்கிறோம். அந்த மாதிரி ஏதோ பண்ணாங்க. அங்கே ஏதோ பாவம் அந்த காலத்துல வந்து ஷேக் அப்துல்லா அப்படின்னு ஒரு ஜூரி, அவர் வந்து காஷ்மீர சிங்கம் அப்படின்னு பேரு. எப்பவுமே வந்து என்னடான்னா கெப்பாசிட்டி இருக்கிறவன், கெத்து இருக்கிறவன், தாக்கத்து இருக்கிறவன் ஜால்ரா போட மாட்டான்.
இப்போ ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேருல இருந்து தானே இந்திரா காந்தி அம்மையார் வந்தாங்க. அப்ப நெஹ்ருக்குள்ள ஒரு இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருக்கணும். அது ஏதோ சம் ஈகோ கிளாஷ், அந்த ஆளை புஷ்னு வந்து ஜெயிலில் போட்டு அத்தை பண்ணி இத்தை பண்ணி, அந்த ஆளுக்கு ஒரு மருமகன், அந்த ஆளை தூக்கி உட்கார வைக்கிறாங்க. அது இந்திரா காந்தி காலத்துல. இது இப்படியே போயிட்டு இருக்கு. இப்ப ஜவஹர்லால் நேரு அவர் வந்து மிகப்பெரிய தலைவர், நல்ல படிப்பாளி, எல்லாம் ஓகே இருக்கட்டும். இது என்னடான்னா யதார்த்த அரசியலில் நாம வந்து கொஞ்சம் அழுகுனி ஆட்டம்லாம் ஆடணும். அந்த ஆள் வந்து ஏகத்துக்கு ஜனநாயகவாதி. காஷ்மீர்ல வந்து காஷ்மீர் மக்களிடையிலே வாக்கெடுப்பு நடத்துவோம், இந்தியாவோட சேர்ந்து இருக்கிறதா தனியா இருக்கிறதாலாம் வாய விட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த இந்தியா வீரம், இராணுவம், எல்லையில் இராணுவ வீரர்கள் எல்லாம் டகுலு விடுறானுங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு யுத்தம் நடக்குது, என்ன ஒரு யுத்தம் நடக்குது, அவன் நம்ம ஏரியாவுக்குள்ள வந்துட்டான். யுத்தம் எப்ப நிக்கணும்? அவனை அவனுடைய ஏரியாவுக்கு விரட்டின பிறகுதான் யுத்தம் நிக்கணும். ஆனா அன்னைக்கு இருந்த உலக அரசியல் வேற. அப்போ வந்து அமெரிக்கா ரஷ்யான்னு ரெண்டு ஜோடிங்க. அதில் இப்போ ரஷ்யா கெட்டு போன ஜமீன்தார் ஆயிடுச்சு. அமெரிக்காக்காரன் வந்து உள்ள தொண்டி விழுந்த பனியனை போட்டுக்கிட்டு மேலே ஸ்டோன் வாஷ் ஷர்ட் போட்டுக்கிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்கான். அவனும் திவால் தான், ஏறி வச்சுக்கோங்க. அன்னைக்கு இருந்த அரசியல், ரஷ்யாக்காரன் நம்மளுக்கு முட்டு கொடுக்குறது, அமெரிக்காக்காரன் பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குறது, அப்படியே அது ஏதோ அது ட்ரால முடிஞ்சு போச்சு. பொக்கை யாருக்குன்னா நம்மளுக்கு தான். பல லட்சக்கணக்கான சதுர மைல்கள் அது பாகிஸ்தான்கிட்ட நின்று போச்சு. சரி ஒழிஞ்சு போட்டோம். ஒன்று கடைசி வரைக்கும் போய் அடித்து விரட்டி இருக்கணும், அது நமக்கு போதலை. அங்கே எங்கேயோ அவனுடைய நாட்டில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏதோ அவங்களுக்கு மனசு கஷ்டம், தனியா போகணுங்கிறாங்க. ஆனா மிலிட்ரிக்காரன் அடிக்கிறான், அவன் இந்தியாவுக்குள்ள வரான் எல்லா மக்களும். அதுக்காக நாம போய் அந்த அது என்ன கிழக்கு வங்காளமா, அந்த கிழக்கு வங்காளத்தை போய் பிரித்து அது ஒரு நாட்டை பிரித்து கொடுத்து, இதெல்லாம் ஓவர் ஆக்ஷன். என்ன ஓவர் ஆக்ஷன்? அது அவனுக்கு கடுப்பு இருக்குமா இருக்காதா? இப்போ காஷ்மீர்ன்றது போனஸ் மாதிரி, அதை ஆட்டையை போடலாம் பார்த்தா அதுக்கு ஆப்பு அடிச்சிட்டோம், இருக்கட்டும். இப்போ அசலுக்கே மோசம். அவனுடைய டெரிட்டரியில ஒரு பகுதியை பிரித்து நாம வந்து அதை ஒரு நாடா அங்கீகரிச்சிட்டோம். அந்த நாடு நமக்கு விசுவாசமா இருக்கானா இல்லை.
நம்ம வடிவேல் சொல்லுவார் ஒரு காமெடியில, நாதாரித்தனம் பண்ணாலும் நாசூக்கா பண்ணணும்டான்னு. என்ன உபயோகம்? போர் நடந்தது, நாடு உருவாச்சு, பாகிஸ்தான்காரன் மைண்ட்ல வந்து அந்த கிரெட்ஜு வீழ்ந்துருச்சு பர்மனண்டா. அவனால நேரா சண்டை போட முடியாது, அதனால அவன் தீவிரவாதிகளை அனுப்புறான். சரி, இப்ப இந்த புல்வாமா தாக்குதல் அது எப்படி நடக்குது? நம்ம ஆளுங்க வந்து ரொய்ய ரொய்ய கேட்டாங்க. என்ன ஏன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் மாட்டுக்கறியை கண்டுபிடிக்கிற நீங்க முந்நூறு கிலோ எக்ஸ்ப்ளோசிவ்ஸை ஏன்டா கண்டுபிடிக்கலன்னு கேட்குறாங்க. அத்தனை வீரர்களை இப்போ ரிஸ்க் இருக்குன்னு தெரியும், த்ரெட் இருக்குன்னு தெரியும். இப்போ நாய் நாய் வருது வீட்டுக்குள்ளன்னா என்ன பண்ணணும்? கதவை மூடி வைக்கணும். இவனுங்க அம்போன்னு அமிச்சானுங்க. யாரு பெத்த பிள்ளைங்களோ நாற்பது பேர் செத்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் இவன் ஏதோ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சீனா போட்டான். அது யாரோ ஒரு கர்னல் சொல்லிக்கிட்டு இருக்காரு, மிலிட்ரி கேம்பையே கூட அடிச்சிருக்கிட்டோம், அந்த கேம்ப்ல யாரு இருப்பா, எல்லாம் அப்ரண்டிஸ் தான் இருப்பான், எல்லாம் பாம்பு முட்டை அப்படிங்கிறாரு. சரி இருக்கட்டும். இப்போ ஒரு விமானி அங்க சிக்கிறார். இப்போ நாளைக்கு ரிலீஸ் இருக்கட்டும், இதை கெட்ட நேரத்துல ஒரு நல்லது. இப்போ நான் சொல்றது வந்து என்னடான்னா, தலையில வந்து நமிக்குதா சீப்பை போட்டு சொரிஞ்சிக்க, இல்லை கையை போட்டு சொரிஞ்சிக்க, இல்லை எவனைனா கூப்பிட்டு சொரிய சொல்லு. கொல்லிக்கட்டையில தலையை சொரியக்கூடாது. என்ன கொல்லிக்கட்டையில தலையை சொரியக்கூடாது, பொசிங்கிரும். இப்போ இவனுங்க நாலே முக்கால் வருஷமா சொதப்பாத சொதப்பல் இல்லை, சொதப்பி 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 இந்த குரங்கு கையில பூ மாலை கொடுத்த கதை பிச்சி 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 நாசம் பண்ணிட்டானுங்க. முதலாளி எல்லாம் தொழிலாளி ஆயிட்டான், லட்சாதிபதி எல்லாம் பிச்சை எடுத்தான். சரி, ஆயிப்போச்சு, என்ன ஆயிப்போச்சு, காலம் முடிஞ்ச முடிஞ்சிட போகுது, என்ன பண்ணணும்? சரி, கடவுள் விட்ட வழி ஒழிஞ்சு போட்டோம்னு விட்டுறணும். இவனுங்க வந்து என்னடான்னா, எவ்வளோ பெரிய விஷயம் ஒரு யுத்தம் அப்படின்னா வந்து அது காமெடி கிடையாது. என்ன காமெடி கிடையாது. அந்த நாடே இருபது வருஷத்துக்கு பிச்சை எடுக்கணும். என்ன இருபது வருஷத்துக்கு பிச்சை எடுக்கணும். இந்த இப்ப அந்த காலத்து ஹீரோயின்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து அமுல் பேபி கணக்கா இருப்பாங்க, குண்டு குண்டா குண்டு குண்டா இருப்பாங்க.
அது என்னடா மேட்டர்னா, நம்ம லியாண்டர் செல்வன் அந்த பேலியோ டயட் புக்கில் எழுதியிருக்காரு. அது வந்து என்னடான்னா பஞ்சம். அந்த பஞ்சத்துல வந்து தொடர்ந்து பசியும் பட்டினியுமா ஒரு தலைமுறை வாழ்ந்ததுனால அடுத்த தலைமுறையை வந்து நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடுன்னு வளர்ப்பாங்க. இது சைக்காலஜி. அப்படி இப்போ இன்னைக்கு பாருங்க, எல்லாம் நம்ம ஹீரோயினுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து கொத்தவரங்க மாதிரி இருக்கும், பேதியான மாதிரி இருக்கும் மூஞ்ச பார்த்தா. என்னடான்னா ஒரு நம்பிக்கை, என்ன நம்பிக்கை. இப்போ என்ன இப்போதான் ஆன்லைன் ஷாப்பிங் இல்லையா, ஆன்லைன்ல புக் பண்ணால் வீட்டுக்கு வந்துடுது. ஆனால் ஒரு யுத்தம்னு வந்தாச்சுன்னு வைங்க, மேட்ரு ஓவர், அவ்வளோதான். என்ன மேட்ரு ஓவர். யுத்தம்னு வந்தாச்சுன்னா இதுல வந்து ஜெயிச்சவனும் கிடையாது, தோத்தவனும் கிடையாது. ரெண்டு பேரும் அஞ்சு பதினஞ்சோரா போட வேண்டியதுதான் ஒண்ணு. இதுக்கு முன்ன வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன நினைக்கிறேன், யாரோ ஒரு அரசியல்வாதி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். என்னங்க இவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் தோத்துருக்காங்கன்னு ஏதோ கேட்கறான் ஆங்கர். அதுக்கு அவர் சொல்றாரு, என்ன என்ன தோத்தவன் கவுண்டிங் சென்டர்ல அழுவான், ஜெயிச்சவன் வீட்டுக்கு போய் அழுவான். என்னடா அவ்வளோ செலவு, என்ன அவ்வளோ செலவு, ஏதோ ஒரு கெத்துல திமுர்ல செலவழிச்சானுங்களே தவிர அது திரும்ப வருவோங்கிற கேரண்டி கிடையாது. நாம வந்து இப்ப வந்து இந்த பாமக கூட ஐநூறு கோடி வாங்கிருச்சுன்னு பேசுறோம். அந்த ஐநூறு கோடியில அவனை சுத்தி இருக்கிறவன் எவ்வளவு ஆட்டையை போடுவான் இப்படி. அதனால நான் என்ன சொல்றேன்னா, காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம் தான் பெருசு. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம நாட்டின் ஒரு பெரும் பகுதி பாகிஸ்தானுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அதை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கிறான். அதை அவன் ஆஜாத் காஷ்மீர்ன்றான், அதாவது விடுவிக்கப்பட்ட காஷ்மீர். நாம வந்து பிஓகேன்றோம். நான் என்ன சொல்றேன், இந்த பக்கம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற காஷ்மீர், இதை வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் நடவடிக்கைகளுக்கு, அதாவது ஒட்டுமொத்த உலக மக்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், பகுத்தறிவு, வெங்காயம், இதையெல்லாம் வந்து டெவலப் பண்றதுக்கு உலக நாடுகளை எல்லாம் இன்வைட் பண்ணி அங்க எதையாச்சும் பண்ண சொல்லணும். என்ன அங்க ஏதாச்சும் சிவில் சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் நாம பார்த்துக்கிறோம், செக்யூரிட்டி இன்டர்நேஷ்னல் மிலிட்ரி பார்த்துக்கிறோம். அதே போல அவன் பாகிஸ்தான்காரன் பிடிச்சி வச்சிருக்கான் பாருங்க, அதையும் இதே போல கொண்டுட்டு வர்றப்பல நாம வந்து ப்ரெஷர் பண்ணணும். ப்ரெஷர்னா இந்த ப்ரெஷர் இல்லை, கொய்யால பார்ப்போம். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.